ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வளர்ப்பு வந்து முழு பராமரிப்பு வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்குங்க. ஸோ அதுதான் அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்கள். மாடு வந்து ஒரு 6லேருந்து 7 உருப்படி இருக்குதுங்க. 7 மாடு இருக்குது. ஸோ மாடு வந்து பால் நாங்கள் எவ்வளோ பால் கொடுப்போம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து 40 லிட்டர்லேருந்து 45 லிட்டர் பால் ஊற்றிருக்கோங்க. இப்போ வந்து பால் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா மாடு வந்து சனியாக இருக்குதுங்க. 2 மாடு பால் கறக்குது, 6 மாடு இருக்குது. நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காலையில் 6 to 7 வந்து தண்ணி வச்சுருவோம். பூசா போட்டு, எஸ்கேஎம் பூசா தான். எஸ்கேஎம் பூசா போட்டு நாங்கள் வந்து காலையில் பால் கறந்துட்டோம் அப்படின்னா 7 மணிக்கெல்லாம் கழனிக்கு பாருங்கள் பிடிச்சிட்டு வந்து கழனியில் கட்டிடுவோம். காலையிலேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து 11 மணிக்கெலாம் பிடிச்சிட்டு போயிடுவோங்க. பாருங்கள், எல்லாம் வெயிலுங்க. 11 மணி ஆகிடுச்சா? 11 மணி ஆகிடுச்சு அப்படின்னா நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நிழல்ல கட்டிட்டு அப்போ வந்து நாங்கள் பூசா புல்லு போடுவோங்க. பூசா புல்லு வந்து எல்லாத்துக்கும் பூசா புல்லு ஒரு பேட்ச் வந்து நாங்கள் போட்டோம் அப்படின்னா மறுபடியும் 12லேருந்து 1 இல்லை மேக்ஸிமம் 12லேருந்து ஒரு 2 மணிக்குள்ளே நாங்கள் வந்து மதியம் வந்து தண்ணி வச்சுருவோம். அப்போவும் வந்து எஸ்கேஎம் பூசா வந்து நாங்கள் போடுவோம். ஃபஸ்ட்லாம் வந்து எஸ்கேஎம் மட்டும்தான் போடுவோம். எஸ்கேஎம் அப்புறமா பொட்டு பூசா அப்புறமா நைஸ் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து கிழங்கு பேஸ்ட்டு அப்புறமா வந்து மக்காச்சோளம் பேஸ்ட்டு தாங்க போடுறோம். கிழங்கு பேஸ்ட் வந்து 800 ரூபா, மக்காச்சோளம் பேஸ்ட்டும் வந்து 800 ரூபா, 1600 ரூபாங்க. அது வாங்கினா மேக்ஸிமம் ஒரு 10 டேஸ் வந்து சரியாக போயிடுது. பாருங்கள், எத்தனை 6 மாடு இருக்கா. 6 மாட்டுக்குமே 1600 ரூபா தாங்க அந்த பூசை நாங்கள் வாங்கிட்டு வந்து போடுறோம். ஸோ அது வந்து நல்லா கட்டுப்படி ஆகுது. 12 to 2 வந்து நாங்கள் அந்த பூசை போட்டு தண்ணி வச்சுருவோம். தண்ணி வச்சுட்டு இன்னொரு பேட்ச் வந்து நாங்கள் தட்டு போட்டுருவோம். மறுபடியும் ஈவினிங் வந்து தண்ணி வைக்க மாட்டோம். ஈவினிங் வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 டைம் மட்டும்தான் தண்ணி வைக்குவோம். 2 டைம் வந்து தட்டு போடுவோம், அவ்வளோதாங்க. காலையில் வந்து கழனி பிடிச்சிட்டு போய் கட்ட முடிஞ்சால் கட்டுவோம். இப்போ வந்து கரம்பாக இருக்கிறதுனால கழனிக்கு பிடிச்சி போய் கட்டுறோம். இல்லைன்னா வந்து நாங்கள் கழனிலாம் பிடிச்சிட்டு போய் கட்ட மாட்டோம். வீட்டானே வந்து நிழல்லே கட்டி வைக்கிறதாங்க. மேக்ஸிமம் வந்து தீவன புல்லு வச்சுருக்கோங்க. தீவன புல்லு இருக்கிறதுனால அது வந்து நாங்கள் 3 டைமுமே கூட தீவன புல்லே போட்டிருக்கோம். இல்லைன்னா தீவன புல்லு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் ஒரு டைம் வந்து இந்த வைக்கோல் போடுவோம். வைக்கோல் வந்து எப்போவுமே நம்ம லேண்டில் விளைஞ்சு நம்ம லேண்ட்லேயே வருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து விலை கொடுத்து தான் வாங்கணும். விலை கொடுத்து வாங்குறது வந்து பேட்ச் வைஸ்ங்க, சீசனை பொறுத்து தான் ரேட் ஏறும். ஒரு டைம் 150 ரூபா, 190, 200லேருந்து இருக்கும். 200, 250 வரைக்குமே விலை போகுதுங்க. ஸோ ரேட்டு கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு 50 கத்தை 100 கத்தை ரேட்டு கம்மியாக இருக்கும்போது வாங்கினா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இல்லைன்னா ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சில டைம்லாம் 250 ரூபா, 300 ரூபா வரைக்குமே போயிருக்கு. ஸோ அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா கட்டுப்படி ஆகாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரேட் வந்து கம்மியாக இருக்கும்போது பல்காக வந்து ஒரு 50, 100 அப்படி 100 கத்தைன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் பில்லு நம்ம தீவன புல்லு வச்சுக்கிறதுமே ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும். தீவன தட்டு தாங்க நாங்கள் அதிகமாக கொடுப்போம். தீவன தட்டு சாப்பிட்றதுனால தான் பால் நிறைய கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ட்ரை ஆகிடுச்சுங்க. தீவன புல்லு வந்து குறைஞ்சதுனால நாங்கள் வந்து வைக்கோல் தான் கொடுக்குறோம். ஸோ வைக்கோல் கொடுத்தோம் அப்படின்னா அப்போ ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
ஸோ பாலுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வரும். பாருங்கள், ஒவ்வொருத்தராக கூட்டிகிட்டு போகிறோம் வீட்டுக்கு. எல்லாம் வெயிலுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நிலத்துங்களில் ஃப்ரீயாக இருக்கும் போது கொஞ்சம் மேய்க்கவும் செய்யலாங்க. ஸோ ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி மேய்க்குவோம். ஸோ ஈவினிங் டைமில் ஒரு 4லேருந்து ஒரு 6 ஓ கிளாக் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் லேண்ட்லேயே வந்து வரப்பில் வச்சு மேய்க்குவாங்க. ஸோ அப்படி மேய்க்கிறது மூலியமாகவும் பால் நிறைய கொடுக்குங்க. மாட்டுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இப்படி கட்டி வச்சு நம்ம தீனி போடுறத விட நம்ம வந்து ஒரு கழனி பிடிச்சிட்டு போயிட்டு இல்லைன்னா வந்து வரப்புங்களை மேய்க்கிறதுனால தான் நிறைய பால் கொடுக்கும். பாருங்கள், தீவனத்தட்டு தாங்க நிறைய போடுவோம் நாங்கள். தீவனத்தட்டு முன்னெல்லாம் நிறையா அறுத்துட்டு வந்து போடுவோங்க. பாருங்கள், இப்போ பிடிச்சிட்டு வந்து எல்லாம் நிழல்ல கட்டியாச்சா. இப்போ கட்டி வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து தீவன தட்டு தாங்க போடுவோம். பாருங்கள், தீவன தட்டு சாப்பிட்ருக்குது. ஒரு பேட்ச் வந்து சாப்பிட்டுருக்கா, மறுபடியும் இன்னொரு பேட்ச் போடுவோம். ஸோ அன்னன்னைக்கு அதோட தீனியை பொறுத்துங்க. அது வந்து தீனி நீங்கள் வந்து நிறைய சாப்பிட்டுருச்சு, வீட்டானே இருக்குது அப்படின்னா நிறைய தட்டு 3 டைம் 4 டைம் தட்டு போடுவோம். லேண்டுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம தட்டு வந்து கம்மியாக தான் போடுவோம். முடிஞ்ச வரைக்கும் பச்சை போடணுங்க. பச்சை போடுற அளவுக்கு தான் பால் கறக்கும். ஸோ பாருங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அதோட மெயின்டெனன்ஸு எப்படி தண்ணி வைக்கிறதுன்றதெல்லாம், எவ்வளோ தண்ணி வைக்கணும், எவ்வளோ பூசா போடணும் அப்படின்றதெல்லாம் அப்டேட் பண்ணுறேங்க. கொஞ்சம் டைம் இல்லை, மல்லிப்பூ இருக்கிறதுனால மல்லிப்பூ தோட்டத்தை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால தான் பாருங்கள், மேக்ஸிமம் இப்படி தாங்க ரெகுலர் பேசிஸ் வந்து இப்படி தாங்க. நிறைய வந்து தட்டு தான் போடுவோம். தட்டு போடுற அளவுக்கு தான் பால் விடும். ஸோ அதனால் தட்டு பாருங்கள் போட்டுட்ருக்குது எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தீவன தட்டு தெரியுதா? ஒரு கல்லையே வந்து போட்டு வச்சுருக்காங்க அதுக்காகவே. ஸோ தீவன தட்டு நம்ம போடுறது மூலிமா பச்சை போட்டால் தான் பால் கறக்குங்க. வைக்கோல் போடுறது வந்து வேஸ்ட்டு. ஸோ டெம்ப்ரரியாக ஒரு பசி ஆற்றுமே தவிர பால் கொடுக்காது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கிளியராக வந்து தீனி போடுறது, எவ்வளோ டைமுக்கு வந்து நாங்கள் பால் கறக்குறோம், இந்த தண்ணி விடுறது, எவ்வளோ பூசா போடணுன்ற அளவுக்குலாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you.